வணக்கம்மா.
வணக்கம்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்து.
நமது திராவிட இயக்கத்தின் தலைவி திரு ஓவியர் ரஞ்சினி, நீங்க நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து சமூக சேவை செஞ்சுக்கிட்டோம், நல்ல நலத்திட்டங்களை வாங்கி கொடுத்தீங்க. வந்து திமுக திராவிட கழகத்துடைய ஆதரவு கட்சியாக. இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, வன்னியர் சமுதாய மக்கள்லாம் வந்து இப்ப அந்த 3000 பொங்கல் தொகை வாங்கினா என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இது எந்த மாதிரி சூழ்நிலை அவர் சொன்னாரு? அவர் ஜாதி மக்களே முழிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அவருக்கு எப்படி வாக்கு வங்கி கிடைக்கும்? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த 3000 ரூபாய் வாங்குறதுனால அந்த மக்களுக்கு என்ன நஷ்டம்? தமிழக முதலமைச்சர் நல்லதுதானே செய்யறாரு. இதுல வந்து அவருக்கு என்ன ஜாதி அரசியல் பண்றவர் வந்து அந்த மக்களை இழிவுபடுத்தி பேசுறாரு, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அன்புமணி ராமதாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம திமுகவை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. ஒரு சரியான மனநிலை சரியில்லாத ஒரு மனிதர்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இல்லைன்னா சொந்த ஒரு தகப்பனையை வந்து இன்னைக்கு வந்து கேவலமாக பேசிக்கொண்டு இருக்கும் ஒரே மகன் வந்து இன்னைக்கு அன்புமணி ராமதாஸாக தான் இருக்கும். ஏன்னா திருமதி அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாங்க, பெண்களுக்கும் வந்து குழந்தை பெண் பிள்ளைகளுக்கும் வந்து பாதுகாப்பு இல்லை. இந்த அம்மா ரொம்ப பெரிய அரிய கண்டுபிடிப்பு பாரு, தமிழ்நாட்டுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. உலகத்திலே இந்த அம்மா மாதிரி யாரும் கண்டுபிடிப்பு பண்றதே கிடையாது போல இருக்கு. பாதுகாப்பே இல்லைன்றாங்க. என்ன பாதுகாப்பு இல்லாதது நீ கண்டுபிடிச்ச? எப்பவும் எல்லா ஆட்சியிலும் பாலியல் வன்கொடுமை இருக்குது, எல்லா ஆட்சியிலும் வந்து பிரச்சனைகள், பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலையே. அதுக்காக திமுக அரசு குறை கூறுவதா? எப்ப பார்த்தாலும் திமுக அரசு குறை கூறுது. யாரு இந்த திருமதி அன்புமணி ராமதாஸ்? இந்த அம்மாவுக்கு என்ன அரசியல் தெரியும்? என்ன அரசியல் தெரியும் இந்த அம்மா பேசிட்டு இருக்கு?
அந்த கட்சியவே வந்து அப்பாவே வந்து ஏமாத்தி கட்சியை கைவிட்டான்னு சொல்றாங்க.
ஆமா,
இவர் வந்து வாரிசு அரசியல் தானே. இப்போ இவர் வந்து திமுக விமர்சனம் பண்றது.
ராமதாஸ் அவர்கள் சொன்னாங்க, எங்க குடும்பத்துல யாராவது வந்து அரசியலுக்கு வந்தா நடு ரோட்ல வச்சு என்னை அடிங்க, என்னை சாட்டையால் அடிங்கன்னு சொன்னாரு. சரி பரவாயில்ல, ஒழிஞ்சு போது. உன் சமுதாயத்தை நீ ஏமாத்தன, சமுதாயத்தை வந்து காலி பண்ணீங்க, எல்லாம் காலி பண்ணி சமுதாயத்துக்காக இவங்க உழைக்கல. இவங்களுடைய ஒரே அஜெண்டாவும் ஒரே பெட்டி ஒரே ஒரு விஷயம்னா, ஒரு ஒரு முறையும் அரசியல் வந்து களம் வரும்போது, அதாவது தேர்தல் களம் வரும்போது எவ்வளோ பெட்டி வாங்கலாம், இப்படி பெட்டி வாங்கி உருவாக்கின ஒரே கட்சி பாமக தான் எனக்கு தெரிஞ்சு. பெட்டி வாங்கி உருவாக்கின கட்சி பாமக. ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு தேர்தல் களத்துலையும் இங்கே வாங்கலாமா அங்கே போகலாமா, அவன் நிறையா கொடுப்பானா இவன் நிறையா கொடுப்பானா, இவங்களுக்கெல்லாம் வந்து கொள்கை இல்லாத கட்சி, கொள்கையே இல்லை. ஏன் அன்புமணி ராமதாஸ் வந்து இதா சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார் ஹெல்த்தில், என்ன செஞ்சார்? அவங்க சமுதாயத்துக்கு என்ன செஞ்சார்?
இப்ப சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியில் அவர் வந்து மக்களை சந்திச்சுவாங்க இல்லையா?
மக்களை
திமுக தலைவர் கலைஞர்
திமுக போட்ட பிச்சை. இன்னைக்கு வந்து என்ன அருகதை இருக்கு தளபதியை பத்தி பேசுறதுக்கு, முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதி முதல்ல இருக்கான்னு கேளுங்க. Did you do anything for your community and for the children of Tamil Nadu? பசங்களுக்கு எதனா செஞ்சியா? படிக்கிற பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு எதனா செஞ்சியா? ஹெல்த்தில் ஏதாவது ஒன்று நல்லது செஞ்சதா பார்க்க சொல்லுங்க. எவ்வளோ பெரிய ஸ்கேமு, இன்னும் அந்த கேஸ் போயிட்டு இருக்குது. அதுலேருந்து முதல்ல வெளியே வர வழியை பாரு ஃபர்ஸ்ட்டு. நீங்கெல்லாம் வந்து அன்புமணி ராமதாஸ் தனி ஃப்ளைட்டு, அது தெரியுமா சார் உங்களுக்கு? தனி ஃப்ளைட்டு. நீங்கள்லாம் நம்மளாம் பார்த்துருக்கோமா? சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு ஒரு ஏழை மக்கள் அவங்க சமுதாயத்தில் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவங்க குடும்பம் வந்து வருஷம் வருஷம் வந்து உலக பயணம் போகிறதுக்கு தனி ஃப்ளைட்டு. என்ன லக்ஸூரியஸ் லைஃப்! இதெல்லாம் யாரால வந்தது?
பொங்கல் பரிசையே விமர்சிக்கிறாங்க. 3000 ரூபாய்
பொங்கல் முட்டாள், பொங்கல் பரிசை விமர்சிக்கிறவங்க. என்ன பெரிய நீ கொடுக்குற, நீ கொடு, உன் சமுதாயத்தை எல்லாரையும் கூப்பிட்டு 3000 ரூபா வாங்காத, நான் கொடுக்குறேன் 3000 ரூபான்னு சொல்லி நின்று கொடு. அப்ப நீ வந்து ஒரு தலைவன், அப்ப நீ மனிதன்.
இல்ல,
பொங்கல் பரிசு தளபதி அவர்கள் பொங்கல் பரிசு மக்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்க எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த பொங்கல் பரிசு கொடுவாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பம் சந்தோஷமா போய் வாங்குது. ஒரு ஒரு குடும்பம் இருந்தவர் இல்லாதவர் எல்லாருமே அவங்க முகத்துல சிரிப்பை பார்க்கணுமே. அந்த ரேஷன் கடையில நிற்கும் போது சிரிப்போட போய் வாங்குறாங்க. அந்த 3000 ரூபாய் வாங்கும் போது அது எவ்வளோ பயனா இருக்கும் ஒரு குடும்பத்துக்கு, எவ்வளோ பயம். அதாவது பணம் இல்லாதவங்கெல்லாம் இந்த ஒரு கார்டு வச்சிருக்கணும், போய் பொங்கல் பரிசு வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அவங்க முகத்தை பார்க்கும்போது.
சிட்டியில இருக்கிறவங்க வேணா இது போல தேவை இருக்கலாம். நீங்க சிட்டியில இருக்கிறவங்களே போய் 3000 வேணும்னு நிக்கிறாங்க.
சிட்டியில இருக்கிறவங்க லைன்ல நிக்கிறாங்க சார். வாங்குறவங்க எல்லாம் எங்க வீட்டுல வேலை செய்யறவங்களாம் அம்மா இன்னைக்கு கிடைக்கல, ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லிட்டாங்க. வீடு ஏறி டோக்கன் கொடுத்தாங்க இந்த முறை, வீடு ஏறி. இது வந்து மிகவும் வந்து வந்து பாராட்டத்துக்குரிய விஷயம். நம்ம முதலமைச்சர்
அது கூட 60 வயதுக்கு மேல வந்து வீட்டுக்கே போய் கொடுத்தாங்க சொன்னாங்க.
வீட்டுக்கே போய் கொடுக்குறாங்க. இன்னைக்கு எங்க போஸ்ட்மேன் வந்தாரு, எங்க வீட்டுல 3 கார்டுமா, 3 பேரும் நாங்கள் வாங்க போறோம், எங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே ரொம்ப நாங்கள் இந்த முறை ஓட்டு திமுகவுக்கு தான். அதனால அன்புமணி ராமதாஸ், திருமதி இவங்கெல்லாம் ஒரு ஃபேக்ஷனே கிடையாது. இவங்கெல்லாம் யாரு திமுக பற்றி விமர்சனம் பண்ண, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். நாம் நலத்திட்டங்கள் வந்து திமுகவோட நலத்திட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி வாக்கு வந்து திமுகவுக்கு தான். மீண்டும் முதலமைச்சர் நம்ம தளபதி ஆகுவார், துணை முதலமைச்சர் வந்து உதயநிதி ஆவார். இது நடக்க போது நடந்து இதுதான் வந்து இது ஜாதகம் சொல்ல, இது சரித்திரம், இதை யாரும் அழிக்க முடியாது. நான் ஆமாம் மக்கள், இது ஒரு அருமையான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சிறப்பாக இந்த பொங்கலில் வந்து இருக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.